கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துல மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை கொடுக்கிறோம். குடும்பங்களுக்காகவும் சமூகத்துக்காகவும் தலைமுறை தலைமுறையா உழைக்கிற பெண்களுடைய உரிமை அது. திட்டத்தின் பேர்லயே உரிமையை கொண்டு வந்து புரட்சியை பண்ணோம். திட்டமும் பெரிய சக்சஸ். தினமும் எத்தனை எத்தனை பேட்டிகள், எத்தனை பேருடைய வாழ்க்கை கதைகள் இந்த திட்டத்தோட வெற்றியை எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கு. இந்த உரிமை தொகை பல பெண்களுக்கு சுயமரியாதை ஏற்படுத்தி தந்திருக்கு. நிறைய பேருக்கு தன்னம்பிக்கை கொடுத்திருக்கு. நிறைய பேர் இதன் மூலமா சிறு தொழில் தொடங்குறாங்க. இதுவரை ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் நாம மொத்தம் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறோம். இது சமூகத்துல மிகப்பெரிய அளவுல பாசிட்டிவ் இம்பாக்டாக உருவாக்கி இருக்கு. அதே போல நம்முடைய மற்றொரு புரட்சிகரமான திட்டம் தான் மகளிர் விடியல் பயணம். பத்தாண்டு இடைவெளிக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்திருக்கு. ஸ்டாலின் முதலமைச்சராக ஆகியிருக்கிறார் என்ற மாற்றம். ஆட்சிக்கு வந்து அடுத்த நாள் எதிரொலிக்க நினைச்ச எதிரொலிக்க வேண்டும் என்று நினைச்சேன். அப்படி சிஎம்மா நாம் போட்ட முதல் கையெழுத்தை பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்யக்கூடிய திட்டத்துக்கு தான்.